வரும் ஒலிம்பிக் போட்டி நிறைவடைந்த பின்பு தமிழகத்தில் நடுவர்களுக்கான லெவல் 2 தேர்வு நடைபெற இருப்பதாகவும், அதிக அளவிலான வாய்ப்பு தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும், வீரர்களை உருவாக்குவதை விட நடுவர்களையும் உருவாக்க வேண்டும் என நோக்கத்தில் இந்த நடுவர் தேர்வு நடைபெற்றதாகவும் விருதுநகரில் hockey இந்தியாவின் பொருளாளர் சேகர் ஜே மனோகரன் பேட்டி. தமிழ்நாடு மாநில hockey சங்கம், விருதுநகர் hockey கூட்டமைப்பு மற்றும் KVS sports academy இணைந்து விருதுநகர் KVS மேல்நிலைப் பள்ளியில் hockey போட்டியில் பங்கேற்கும் நடுவர்களுக்கான தேர்வை நடத்தினார்கள். 3 நாட்கள் நடைபெற்ற இந்த தேர்வில் முதல் நாளில் hockey வீரர்களுக்கு சர்வதேச நடுவர் முகுல் முகமது முனீர் மற்றும் அனில்குமார் ஆகியோர் hockey நடுவர் தேர்வாளர்களுக்கு பயிற்சி அளித்தனர். அதைத் தொடர்ந்து எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு நடைபெற்றது. இதில் 202 நபர்கள் தேர்வு பெற்ற நிலையில் hockey இந்தியாவின் பொருளாளர் சேகர் ஜே மனோகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேர்வு முடித்த பயிற்சியாளர்களுக்கு நடுவர் அட்டை வழங்கினார். தேர்வில் hockey யின் விதிகள், hockey போட்டியில் எந்தெந்த சூழ்நிலைகளில் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், எழுத்து தேர்வு, வாய்மொழி தேர்வு, நேரடி பயிற்சி உள்ளிட்ட தலைப்பில் பயிற்சி கொடுக்கப்பட்டது. இதில் மொத்தம் 202 பேர் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து கலந்து கொண்டனர்.
Sekar Manoharan, treasurer Hockey India, president Hockey Unit of Tamil Nadu.
தங்குமிடம், உணவு, டி ஷர்ட், அடையாள அட்டை உள்ளிட்டவற்றை KVS sports academy வழங்கியது.
கடந்த 2 நாட்களாக KVS இந்த விருதுநகர் ஸ்கூலும் விருதுநகர் hockey ஃபெடரேஷனும் இணைந்து இந்த அஃபிஷியல் கிளினிக் நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கிறோம்.
மேலும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட hockey இந்தியாவின் பொருளாளர் சேகர் ஜே மனோகரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு hockey போட்டிக்கான நடுவர் தேர்வு நடைபெற இருப்பதாகவும், தமிழகத்தைச் சார்ந்த 4 நபர்கள் மட்டுமே தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் நடுவர்களாக பங்கேற்ற நிலையில் தற்போது தமிழகத்தைச் சார்ந்த 44 நபர்கள் இந்திய அளவில் நடைபெறும் hockey போட்டியில் நடுவராக பங்கேற்பதாகவும், 4 நபர்கள் உலக அளவிலான hockey போட்டியில் தமிழகத்தைச் சார்ந்தவர்கள் நடுவர்களாக பங்கேற்று வருவதாகவும், தமிழகத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகள் தமிழகத்தில் நடைபெற்று வருவதாகவும், அதேபோல் ஆசிய அளவிலான சாம்பியன்ஸ் போட்டியும் தமிழகத்தில் நடைபெற்று இருப்பதாகவும், இதுபோன்ற போட்டிகளில் நடுவர்களாக பங்கேற்க வாய்ப்புகள் இருப்பதாகவும், வரும் ஒலிம்பிக் போட்டி நிறைவடைந்த பின்பு தமிழகத்தில் நடுவர்களுக்கான லெவல் 2 தேர்வு நடைபெற இருப்பதாகவும், அதிக அளவிலான வாய்ப்பு தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும், வீரர்களை உருவாக்குவதை விட நடுவர்களையும் உருவாக்க வேண்டும் என நோக்கத்தில் இந்த நடுவர் தேர்வு நடைபெற்றதாகவும், ஸ்டெப்ஸ் ஹாஸ்டல் என்ற அமைப்பு இந்தியாவில் உள்ள மிகச்சிறந்த hockey அகாடமியை தேர்வு செய்து hockey இந்தியாவுடன் இணைந்து அந்த அகாடமியைச் சேர்ந்தவர்களை மிகச்சிறந்த வீரர்களாக உருவாக்க நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் கூறினார்.
பர்டிகுலராக இதில் வந்து 200க்கும் மேற்பட்ட அஃபிஷியல்ஸ் வந்து இதில் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து இதுக்கு முன்னால் வந்து ஒரு 4 பேர் தான் நேஷ்னல் லெவலில் பார்ட்டிசிபேஷன் பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துல இன்றைக்கி கிட்டத்தட்ட 44 பேர் நம்ம நேஷ்னல்ஸ் லெவலில் பார்ட்டிசிபேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 4 பேர் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருந்து அம்பையர்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது இன்றைக்கி. அது நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி, அதே மாதிரி நம்மளுடைய sports மினிஸ்டர் வந்த பிறகு கடந்த 2 ஆண்டுகளாக 2 நேஷ்னல்ஸையும் ஏசியன் சாம்பியன்ஷிப்பும் நம்ம எடுத்து நடத்தினோம். அதனால அதிக அஃபிஷியல்ஸ் பங்கு பெறதுக்கு அதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக கிடைச்சிது. இப்போது இதை தொடர்ந்து நம்ம வந்து இது வந்து எதுக்காக இதை எடுத்து நடத்துகிறோன்னா, இன்னொரு ஒலிம்பிக் முடிஞ்ச பிறகு hockey இந்தியா சார்பில் நம்ம வந்து லெவல் 2 அஃபிஷியல் கிளினிக்கு இங்கே வந்து சென்னை ஹோஸ்ட் பண்ண போகுது. அதுக்கு முன்னாலேயே வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணாதான் இதில் இருந்து செலக்ட் பண்ணி இதில் நம்ம சேர்மன், அந்த அஃபீஷியல்ஸ், டெலிகேட்ஸ் வந்து முனீர், செந்தில் சேர்மன், இவங்க எல்லாரும் சேர்ந்து எலைட் குரூப்பு கிரேட் 1 கிரேட் 2ன்னு பிரிச்சிருக்காங்க. இவங்களை வந்து அடுத்த கட்டமாக ப்ரொமோட் பண்ண போகிறோம். hockey இந்தியா லெவல் 2ல இவங்க அட்டன் பண்ண போகிறாங்க. அந்த லெவல் 2ல இருந்து தாண்டின பிறகு.